அன்பு உறவுகளுக்கும் வேட்டையாடு விளையாடு சேனல் சார்பாக பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் வேண்டுகோள், பார்க்கிறவர்கள் பகிருங்கள், பகிர்கிறவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் என்ற வேண்டுகோளோடு இன்றைக்கு ஒரு நாட்டையே, நாட்டின் குடிமக்களையே அந்நியப்படுத்துகின்ற வேலையை, குறிப்பாக இஸ்லாமியர்கள் சிறுபான்மையினரை அந்நியப்படுத்துகின்ற வேலையை இந்த ஒன்றிய பாஜக அரசு செய்வதற்கு ஆதாரமாக வக்ஃப் வாரிய திருத்தச் சட்டம் அமலாகி இருக்கிறது. அதை பல அநியாயங்களுக்கு இடையில் ஜனநாயக நெறிமுறைகளை காலில் போட்டு மிதித்து நிறைவேற்றியதாக கொக்கரித்துக் கொண்டிருக்கிறது ஒன்றிய அரசு. இதற்கு எதிராக எல்லா கட்சிகளும், இந்திய கூட்டணியைச் சேர்ந்த அத்தனை கட்சிகளும் ஒன்றிணைந்து குரல் கொடுத்ததை நாம் நன்றியோடு நினைவு கூறத்தான் வேண்டும். ஆம், காங்கிரஸ் மட்டுமல்லாது திமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி போன்ற அனைத்தும் இதற்காக குரல் கொடுத்திருக்கின்றன. அனைத்து எம்பிக்களும் இதற்காக குரல் கொடுத்திருக்கிறார்கள், மக்களவையிலும் மாநிலங்களவையிலும். குறிப்பாக பாஜகவின் இரட்டை வேடத்தை காரி துப்பினார் காங்கிரஸ் எம்பி கௌரவ் கோகாய். ஆம், பாரா பாஜக என்பது சிறுபான்மையின மக்கள் விஷயத்தில் எத்தனை சூழ்ச்சிகரமாக அது காய்களை நகர்த்தி கொண்டிருக்கிறது என்பதை கூறினார். ரம்ஜான் தொழுகைக்கு பொது இடங்களில் தொழுவதற்கு தடை விதித்தவர்கள் தான் இன்றைக்கு இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக பேசுகிறோம் என்று பொய் வேடம் புணுகிறார்கள் என்பதை அவர் அங்கே எடுத்துரைத்தார். அது மட்டுமல்ல, பாஜகவில் ஒரே ஒரு இஸ்லாமியர் கூட உறுப்பினராக மாநிலங்களவையிலோ மக்களவையிலோ உறுப்பினராக இல்லை என்பதையும் அவர் எடுத்து காட்டினார். இப்படிப்பட்ட பாஜக தான் இன்றைக்கு இரட்டை வேடம் போடுகிறது, பம்மாத்து செய்கிறது. இஸ்லாமியர்களுக்கு நல்லது செய்வ செய்வதற்காகத்தான் இந்த மசோதாவை நாங்கள் தாக்கல் செய்கிறோம் என்று அது கூறியது. இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாகத்தான், அந்த சமுதாயத்தின் ஏழை எளியவர்களை முன்னேற்றுவதற்காகத்தான், அவர்களின் வாழ்வை செம்மைப்படுத்தத்தான், அவர்களின் வக்பு சொத்துக்களை பாதுகாப்பதற்குத்தான், அது மற்றவர்களால் அபகரிக்கப்பட்டு விடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த வக்பு திருத்தச் சட்டத்தை நிறைவேற்றுகிறோம் என்று பாஜக கூறுகிறது. ஆனால் இது எந்த அளவிற்கு உண்மை என்பதை பாருங்கள். இஸ்லாமிய சமுதாயத்தில் மட்டும்தான் ஏழைகள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பது போல அது காட்டுகிறது. ஆனால் பெரும்பான்மையான சமூகமான இந்துக்கள், அதிலே எத்தனை ஏழைகள் இருக்கிறார்கள்.
என்பதற்கு உதாரணம் இருக்கிறது. பெரும்பான்மையான சமூகம் இந்து சமுதாயம். அதில் இருக்கிற மக்கள் எல்லோரும் பணக்காரர்களாக இருக்கிறார்கள். அங்கேயும் ஏழ்மை தாண்டவமாடுகிறது. நீர் வழித்தடங்கமெங்கும் இருக்கின்ற குடிசைகளே அதற்கு சாட்சி. அவர்களெல்லாம் அங்கே வாழ தகுதியற்ற ஒரு இடங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களையும் கூட அந்த இடத்திலிருந்து காலி செய்ய வேண்டும் என்று நீதிமன்றங்கள் போடுகின்ற உத்தரவால் அரசுகள் அவர்களை குடிசைகளை அழித்து அவர்களை அனாதைகளாக்குகிறது, பிளாட்பாரவாசிகளாக்குகிறது. இதற்கு பாஜக ஒன்றிய அரசு என்ன தீர்வை வைத்திருக்கிறது? கோவில்களுக்கு இருக்கின்ற லட்சம் லட்சம் கோடி சொத்துக்களை அவர்களுக்கு பங்கிட்டு கொடுக்கலாமே, ஏன் அவற்றை செய்யவில்லை? இவர்களுக்கு ஏன் இஸ்லாமிய ஏழைகள் மீது இவ்வளவு பற்று வந்துவிட்டது? அவர்கள் தொழக்கூடாது என்று அந்த மசூதிகளை இடிக்கிறவர்கள், இவர்கள் ஹோலி கொண்டாடுகிறேன் என்ற பெயரில் யூபி போன்ற மாநிலங்களில் அநியாயமாக இஸ்லாமிய மசூதிகளை திரை போட்டு மூடுகிறார்கள். தொழுகை நடத்தக்கூடாது என்று சொல்லுகிறார்கள், பாங்கு ஒலிக்கக்கூடாது என்று சொல்லுகிறார்கள், மாட்டுக்கறி உண்ணக்கூடாது என்று தடுத்து கொள்ளுகிறார்கள். அது மட்டுமா, இவர்கள் செய்கிற அநியாயங்கள் லட்சம் வீடுகளுக்கு மேல் புல்டோசரை வைத்து இடித்திருக்கிறார்கள். இந்த அநியாயங்களை செய்து கொண்டிருக்கின்ற இந்த பாஜக தான் சொல்லுகிறது, நாங்கள் இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறோம் என்று. ஆம், எப்படி பாதுகாப்பாக இருந்தார்கள் பாருங்கள். மாட்டுக்கறி தின்றவர்களை அடித்துக் கொன்றார்கள். இஸ்லாமியர்களின் வீடுகளை ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறார்கள் என்று பொய் கூறி அதை லட்சக்கணக்கான வீடுகளை இடித்து தள்ளியிருக்கிறார்கள். தொழுகை நடத்தக்கூடாது என்று அவர்களை தடுத்திருக்கிறார்கள், அடித்திருக்கிறார்கள். தொழுது கொண்டிருக்கிறவர்களின் மேல் பூட்ஸ் காலால் எட்டி உதைத்திருக்கின்ற காட்சிகளை எல்லாம் வீடியோக்களாக நாம் பார்த்திருக்கிறோம். இத்தகைய ஒன்றிய அரசுதான் இப்பொழுது புதிதாக வேடம் போட்டிருக்கிறது. நாங்கள் சிறுபான்மையினரின் பாதுகாப்பிற்காகத்தான், அவர்களின் வாழ்வை மேம்படுத்தத்தான் இந்த வக்பு வாரிய திருத்தச் சட்டத்தை அமல்படுத்த எண்ணுகிறோம் என்று கூறுகிறார்கள். அதாவது ஆடு நனைகிறதே என்று ஓநாய் கவலைப்பட்டு கண்ணீர் வடித்ததாம். நம்புவீர்களா? இருப்பினும் இந்தியா கூட்டணி கட்சிகள் அதை வலுவாக எதிர்த்தன. அத்துணை பேரும் அதற்கு எதிரான ஆதாரங்களை கூறினார்கள். வக்பு வாரியத்தில் நீங்கள் சட்டத்தில் திருத்தங்கள் செய்வதற்கு அனுமதி இல்லை, இது அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது, புறம்பானது என்பதாக தோழர் எழுச்சி தமிழர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் எடுத்துரைத்தார்கள். இவ்வளவையும் கேட்ட பிறகு கூட அது நிறைவேறியதாக சபாநாயகர் ஒருதலை சார்பாக அறிவித்திருக்கிறார். ஆக இந்த வக்பு வாரிய திருத்தச் சட்டம் என்பது நிச்சயமாக திமுக கூறியது போல உச்சநீதி உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க இருக்கிறார்கள். முஸ்லிம் சட்ட வாரியமும் இதற்கு எதிராக நாங்கள் வழக்கு தொடுப்போம் என்று கூறியிருக்கிறார்கள். ஆக உச்ச நீதிமன்றத்தில் இது செல்லுபடியாகுமா என்பது கேள்விக்குரியது. அங்கே இது தோற்கடிக்கப்படும் என்று சட்ட வல்லுநர்கள் தெரிவிக்கிறார்கள். வக்பு வாரியத்தில் முறைகேடு நடக்கிறது என்று பாஜக கூறுகிறது. வக்பு வாரியத்திற்கு வக்புக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற சொத்தின் மதிப்பு இந்திய ரயில்வே துறையை விட அதிகமானது என்பதாக அது பிரமிக்கிறது. வக்ஃபு என்பது அது மக்களால் அந்த சமுதாயத்திற்கு வழங்கப்பட்ட நன்கொடை சொத்துக்கள். ஆனால் அதற்கு கணக்கை அந்த வக்ஃபு போர்டு வைத்திருக்கிறது. அதனால்தான் அந்த சொத்து எவ்வளவு என்பது வெளிப்படையாக தெரிகிறது, துல்லியமாக தெரிகிறது. ஆனால் நாடெங்கும் உள்ள கோயில்களுக்கு எத்தனை சொத்துகள் இருக்கிறது என்பதற்கு எந்த கணக்கும் கிடையாது. உதாரணத்திற்கு கேரளாவில் இருக்கின்ற பத்மநாப கோயிலில் பத்மநாபசாமி கோயிலில் ஒரு லட்சம் கோடிக்கு மேலான தங்க நகைகளே இருப்பதாக கணக்கிடப்பட்டது. அப்படியானால் ஒவ்வொரு கோயிலுக்கும் எத்தனை கோடிக்கணக்கான சொத்துக்கள் இருந்திருக்கும் என்று பாருங்கள். இவற்றுக்கெல்லாம் கணக்கு கிடையாது, இவர்களுக்கெல்லாம் ஆவணங்கள் கிடையாது. இவற்றையெல்லாம் ஒருங்கிணைத்து ஒரே பட்டியலில் பட்டியலிட்டிருந்தால் அவர்களுக்கான சொத்து எவ்வளவு இருந்திருக்கும் என்பதை பாருங்கள், இருக்கும் என்பதை பாருங்கள். ஆனால் இவர்களுக்கு உறுத்துவது வக்பு சொத்து தான். இந்த மதவாதிகள் இதைத்தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். வக்புக்கு இருக்கின்ற இவ்வளவு சொத்தையும் அபகரிக்க ஒன்றிய பாஜக அரசு திட்டமிட்டு இந்த வக்பு வாரிய திருத்தச் சட்டத்தை நிறைவேற்ற துடித்திருக்கிறது என்பதுதான் இது உள்ளங்கை நெல்லிக்கனியாக தெரிகிறது. இதை அனைவருமே எதிர்க்கிறார்கள் நடுநிலையாளர்கள். எல்லா மத சுதந்திரத்திலும், குறிப்பாக சிறுபான்மையினரின் மத சுதந்திரத்தில், வழிபாட்டு சுதந்திரத்தில் தலையிட்டு அதை துவம்சம் செய்கின்ற வேலையை தொடர்ந்து ஒன்றிய அரசு செய்து வருகிறது. இதில் நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு கூட இரட்டை வேடம் கொண்டு கடைசியில் அதற்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள் என்பது நடுநிலையாளர்களிடையே ஏமாற்றத்தை தருகிறது. ஆனாலும் கூட இறைவன் மிக பெரியவன். அவன் இந்த கைவிடப்பட்ட சமுதாயத்திற்கு கண்டிப்பாக உதவுவான் என்பதிலே இறை நம்பிக்கையாளர்கள் உறுதியோடு இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, முஸ்லிம் சட்ட வாரியம் இதற்கு எதிரான சட்ட போராட்டத்தையும் அதைவிட மிகப்பெரிய அளவில் விவசாயிகள் போராட்டத்தைப் போல ஒரு போராட்டத்தை, மக்கள் போராட்டத்தை முன்னெடுப்போம் என்றும் அறிவித்திருக்கிறார்கள். என்ன நடக்கிறது பார்ப்போம். அநியாயக்காரர்களின் சூழ்ச்சி வெகு நாள் நீடிக்காது என்பதற்கு சர்வாதிகாரின் வாழ்க்கை வரலாறுகள் விரிந்த புத்தகமாக கிடக்கிறது. முசோலினி, ஹிட்லர் போன்றவர்களின் கதி என்னவானது? அவர்கள் அத்தனை சர்வாதிகாரத்தையும் காட்டி உலகையே தங்கள் கைகளுக்குள் கால்களுக்கு கீழே போட்டு மிதிக்க எண்ணினார்கள். ஆனால் கடைசியில் உலகம் அவர்களை தன் காலில் போட்டு மிதித்தது. இந்த சர்வாதிகாரிகளுக்கு இதுதான் முடிவு என்பதை வரலாறு தெல்ல தெளிவாக காட்டுகிறது. எந்த அநியாயக்கார ஆட்சியாளனும் வெகு நாள் நீடிக்க முடியாது என்பதை நாம் அறிவோம்.